தீபாவளி பண்டிகையை ஒட்டி சென்னை மேற்கு மாம்பலம் பகுதியில் தீபாவளி பண்டிகை வழக்கமான உற்சாகத்துடன் களை கட்டியுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக மேற்கு மாம்பலத்திலிருந்து எமது செய்தியாளர் சந்தோஷ் நேரலையில் இணைந்திருக்கிறார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சந்தோஷ், நாடு முழுவதும் தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த சூழலில் தற்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய மேற்கு மாம்பலம் பகுதியில் தீபாவளி பண்டிகை எவ்வாறாக கொண்டாடப்பட்டு வருகின்றது, அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் என்ன சொல்றாங்க?
வணக்கம் நவீனா. தீமைகளை அகற்றி நன்மைகளை ஏற்றக்கூடிய தீப ஒளி நாளாக தான் தீபாவளி பண்டிகை இன்று நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. குறிப்பாக மக்கள் அனைவரும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக பட்டாசு வெடித்தும் அதே போல இனிப்புகளை பரிமாறியும் வாழ்த்துக்களை தெரிவித்து தீபாவளி பண்டிகை என்பதனை கொண்டாடி வருகின்றனர். காலை முதலிலிருந்தே இந்த தீபாவளி பண்டிகைக்கான ஒரு களை கட்டியக்கூடிய நிகழ்வு என்பதுதான் சென்னை மாநகரில் நடைபெற்று வருகிறது. சென்னையை பொறுத்த வரையிலுமே அரசு பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகள் என்பதையும் கொடுக்கப்பட்டிருக்கின்றனர். தமிழக அரசு சார்பில் பட்டாசு வெடிப்பதற்கான அந்த அனுமதி நேரம் என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையிலும், அதே போல இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையிலும் இரண்டு மணி நேரம் பட்டாசு வெடிப்பதற்கான அறிவுரை என்பதும் கொடுத்திருக்கப்பட்டிருக்கிறது. தற்போது நம்மிடையே இந்த மேற்கு மாம்பலம் பகுதியில் பட்டாசு வெடித்து மகிழ்ச்சியாக தீபாவளி பண்டிகை கொண்டாட இருக்கக்கூடிய குடும்பத்தினர் இருக்கின்றனர். அவர்களிடம் கேட்போம். சார் வணக்கம், ஹாப்பி தீபாவளி.
வணக்கம்.
எந்த அளவு தீபாவளி பண்டிகை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி போகுது?
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். வழக்கம் போல இந்த வருடமும் தீபாவளி மிக உற்சாகமாக கொண்டாடப்படுகிறது. எங்களோட குடும்பத்தில் எனது தங்கை தங்கை குடும்பத்தினர் எல்லாரும் மும்பையிலிருந்து எங்களுடன் தீபாவளி கொண்டாட சேர்ந்து சேர்ந்திருக்கிறார்கள். வழக்கமான புத்துணர்ச்சியோட அதிகாலையில் ஏஞ்சி எண்ணெய் தேய்த்து குளித்து இந்த சாமிக்கு எல்லா விதமான பண்டங்களும் படைத்து இந்த பெரியோர்களிடம் ஆசி பெற்று மிக மிக இந்த உற்சாகமாக கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் மிக மிக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சியை பார்ப்போம் என்றாலே தெரியும், தீபாவளி பண்டிகையொட்டி குழந்தைகளுடன் மகிழ்ச்சியாக இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்காக குடும்பங்கள் ஆயத்தமாக தயாராகி வருகின்றனர் என்றுதான் சொல்ல வேண்டும். தொடர்ச்சியாக தற்போது இங்கு இருக்கக்கூடிய குழந்தையிடம் கேட்போம். தீபாவளி காலையிலிருந்து என்ன பண்ணீங்க? எழுந்ததும்
காலையில் எழுந்தோடனே எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு அந்த பட்டாசு வெடிக்க வந்தோம்.
வேற
வந்து ஸ்வீட் சாப்பிட்டோம்.
குழந்தைகள் மகிழ்ச்சியாக தீபாவளி பண்டிகையை கொண்டாடக்கூடிய அந்த ஒரு தருவாயில் நாம் அவர்களிடமே கேட்டு பெற்றோம். குடும்ப இல்லத்தரசிகளிடம் கேட்போம். வணக்கம். நீங்க வீட்டுல காலையிலிருந்து தீபாவளி பண்டிகைக்காக என்ன ஸ்பெஷலா வந்து செஞ்சிட்டு இருக்கீங்க?
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஃபேமிலியில் வந்து எல்லாரையும் வெடிக்காலத்தால எழுந்துண்டு பலகாரம்லாம் பண்ணியிருப்போம். ஸோ அம்மா வீட்டு பெரியவங்க கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கி எண்ணெய் வச்சு தலைக்கு ஸ்நானம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்ஷணமும் சாப்பிட்டு கீழே வெடிக்க வந்துடுவோம். இப்போ எங்களோட இவங்க சிஸ்டர்லாம் வந்திருக்காங்க பாம்பேலேருந்து. ஸோ வருஷம் வருஷம் அவங்களோட தான் நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருஷமும் அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணுறோம்.
நிச்சயமாக குடும்பத்துடன் இந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாடுவதற்கான அந்த சூழல் என்பதனை தொடர்ச்சியாக உருவாகி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதே போல எந்த ஒரு ஆபத்தான ஒரு சூழல் நிலவாமல் பொதுமக்களும் பாதுகாப்பாக தங்களுடைய அந்த தீபாவளி பண்டிகையை கொண்டாட வேண்டும் என்பதே தமிழக அரசினுடைய ஒரு கோரிக்கையாகவும் இருந்து வருகிறது. தொடர்ச்சியாக நாம் இருக்கக்கூடிய இந்த மேற்கு மாம்பலம் பகுதியில் பார்த்தோம் என்றாலே தெரியும், பல்வேறு குடும்பத்தினர் காலை எழுந்தவுடன் இந்த குளியல் என்பதனை, எண்ணெய் குளியல் என்பதனை போட்டுவிட்டு அதே போல பட்டாசு வெடிக்கவும் தொடங்கி இருக்கின்றனர். காலை சற்று மழை இருந்த காரணத்தினாலும் அதிகாலையில் அந்த பனிமூட்டம் என்பது அதிகளவு காணப்பட்டு இருந்தது. ஒளிப்பதிவாளர் தாமோதரன் நேரலையில் காட்டி வரக்கூடிய காட்சியை போலவே இங்கு இருக்கக்கூடிய இந்த தெருக்களில் அதிகப்படியான பட்டாசுகளை காலை முதலிலிருந்தே வெடித்து தீபாவளி பண்டிகையை பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடி வருகின்றனர். காலையில் குளித்து அதன் பிறகாக பட்டாசு வெடித்து மீண்டும் கோயிலுக்கு சென்று அவர்கள் பல்வேறு விஷயங்களை செய்யக்கூடியதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது நாம் பார்த்து வரக்கூடிய காட்சி என்பது இந்த பகுதியில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வசிக்கக்கூடிய குடும்பங்கள் இணைந்து தீபாவளி பண்டிகையை காலை முதலிலிருந்தே கொண்டாடப்பட்டு வருகின்றனர். தொடர்ச்சியாக தற்போது நம்மிடையே குடும்பங்கள் இருக்கின்றனர், அவர்களிடமே கேட்போம். வணக்கம்.
வணக்கம்.
தீபாவளி பண்டிகை எப்படி போயிட்டு இருக்கு?
தீபாவளி சூப்பராக போயிட்டுருக்கு sir.
காலையில என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க காலையில இருந்து?
Happy Diwali to all. காலையிலேருந்து எழுந்து எல்லாம் குளிச்சுட்டு வந்து பட்டாசு வெடிச்சுட்டு இருக்கோம். இங்கே
என்ன ஸ்பெஷல் வீட்டில் செஞ்சிருக்கீங்க?
வீட்டில் ஸ்பெஷலாக பையன் வந்து இந்த வருஷம் அபுதாபிலேருந்து ப பையன், மருமகன், பேரனோட வந்திருக்காங்க. செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம்.
தொடர்ச்சியாக இங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள் காலை முதலிலிருந்தே பட்டாசுகளை இன்பமாக வெடிக்கக்கூடிய காட்சி என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. காட்சியின் வாயிலாக தொடர்ச்சியாக தற்போது பார்த்தோம் என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பட்டாசுகள் அதிக அளவு காலை முதலிருந்தே குப்பைகளாக அளவிற்கு பட்டாசுகள் வெடித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. சார் வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க?
ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி எப்படி செலிப்ரேட் பண்ணி?
நான் இந்தியாவில் இல்லை, நான் யூஏயில் இருக்கேன்.
ஓ,
இந்தியாவுக்கு தீபாவளிக்காக வந்திருக்கேன் நான்.
ஃபேமிலியா?
முடிச்சுட்டு ஆமாம், ஃபுல் ஃபேமிலி வந்திருக்கோம். வந்துட்டு முடிச்சுட்டு போயிடுவோம் நாங்கள்.
வீட்டில் என்னென்னலாம் ஸ்பெஷலாக இருக்குது? இங்கே நீங்கள் வெளிநாட்டிலிருந்து ஒரு குடும்பத்தோட இந்தியாவில், குறிப்பாக சென்னையில் இருக்கக்கூடியவங்க கூட தீபாவளி கொண்டாடணும்னு வந்திருக்கீங்க. எந்த அளவு ஸ்பெஷலாக இருக்குது?
கண்டிப்பாக வெரி ஸ்பெஷல். ஏன்னா லாஸ்ட் இயர் நாங்கள் இங்கே இல்லை, அங்கெல்லாம் பட்டாசு ஸ்வீட்ஸ் இதெல்லாம் எதுவும் கிடையாது.
ஓ,
ஸோ இங்கே வந்துட்டு with family sweets everys exchange பண்ணிக்கிட்டு பட்டாசு வெடிச்சிட்டு திருப்பியும் நாங்கள் ஊருக்கு போகிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
குழந்தைங்களாம் எந்த அளவு மகிழ்ச்சியாக இருக்காங்க?
ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அவன் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி தீபாவளி பார்க்குறான். ஆக்சுவலி முன்னைக்கு கம்மியாயிடுச்சு.
ஓ,
முன்னாலாம் இங்கே ஸ்ட்ரீட் ஃபுல்லாக வெடிப்பாங்க. நான்லாம் சின்ன பையனாக இருக்கப்போ. இப்போ வந்து நாங்கள் மட்டும் தான் வெடிக்கிறோம்.
கொஞ்சம் கம்மியாக.
அதனால் அவனுக்கு தெரியல. பட் அவன் அவன் ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறான்.
தற்போது நம்மிடையே அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவர் இருக்கிறார், அவரிடமே கேட்போம்.
தோ தோ
உங்களுக்கான அந்த தீபாவளி பண்டிகை எப்படி போயிட்டு இருக்கு?
அருமையாக போயிட்டுருக்கு. பையன் வந்திருக்கான் அபுதாபிலேருந்து. இந்த யூஎஸ்லேருந்து பொண்ணு வேறு வீடியோவில் பார்க்குறா.
ஓ,
ஸோ என் பேத்தி பேரங்களோட சந்தோஷமாக கொண்டாடிட்டுருக்கேன். Happy Deepavali to all of you. Thank you.
வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய மகன்களோட மகன் மகன்களுடன் தொடர்ச்சியாக இந்த தீபாவளி பண்டிகை கொண்டாடுறது எந்த அளவு உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணமா இருக்கு?
எவ்ரி இயர் கொண்டாடுவோம். எங்கள் வீட்டில் ரொம்ப கிராண்டாகவே கொண்டாடுவோம். யாரோ ஒருத்தர் வருவாங்க ஃபாரின்லேருந்து, பொண்ணோ இல்லை பையனோ வருவாங்க. அதோடு இல்லாமல் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் சேர்ந்து ஈவினிங் கொண்டாடுவோம். எல்லோரும் வருவோம், விருந்து கொடுப்போம். புது ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு எல்லா பசங்களும் வாங்கி கொடுத்துட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஃபுல்லாக செலிப்ரேட் பண்ணுவோம். அதான் எங்களோட செலிப்ரேஷனு. அதாவது என்னென்னா, இந்த தீபாவளின்றது எல்லாருக்கும் மங்களகமாக இருக்கணும், எல்லாருக்கும் வாழ்த்திட்டு எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரு நல்ல எண்ணங்களோட இப்போ கடவுளையும் பிரார்த்திக்கிட்டு பூஜையை முடிச்சுட்டு தான் ட்ரெஸ்ஸை வந்து போடுவோம். பூஜையை காலையிலே முடிச்சாச்சு, நாலரைலேருந்து அஞ்சரை. பூஜை முடிச்ச அப்புறம் அந்த தீபாவளி லேகியம்னு சொல்லுவாங்க, அதை சாப்பிட்டுட்டு தென் எல்லோரும் புது ட்ரெஸ்ஸை போட்டு வந்து வெடிக்க வருவோம். இதுதான் எங்களோட ரொட்டீன். இது ஒரு தொடர்ந்து ஒரு நாற்பத்தஞ்சி வருஷமாக சந்தோஷமாக கொண்டாடிட்டுருக்கோம்.
நல்ல எண்ண எண்ணங்களை விதைக்கக்கூடிய ஒரு நாளாக, தீப ஒளி நாளாக இந்த தீபாவளி திருநாள் அமைந்திருக்க வேண்டும் என்றும் தற்போது கொண்டாடி வரக்கூடிய பொதுமக்களின் வாயிலாகவே நாம் கேட்டறிந்தோம். குழந்தைகள் மகிழ்ச்சியாக கம்பி மத்தாப்பு, அதே போல புஷ்வானம் உள்ளிட்ட பட்டாசுகளை காலை முதலிலிருந்தே மகிழ்ச்சியாக வெடித்து வருகின்றனர். பல்வேறு வழிகாட்டு நெறிமுறைகளையும் வகுத்திருக்கின்றது தமிழக அரசு. குறிப்பாக ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகளிடம் பட்டாசுகளை கொடுக்க வேண்டாம் என்றும், ஐந்து வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளிடம் அருகில் இருக்கக்கூடிய நபர்களுடன் பட்டாசுகளை பாதுகாப்பாக வெடிக்க வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் பட்டாசு வெடிக்கும் பொழுது இந்த வாளி ஒன்றை பக்கத்தில் வைத்துக் கொள்ளவும், ஏனென்றால் இந்த ஆடைகள் அணிவதில் முக்கியத்துவம் என்பது மிக முக்கியமாக பார்க்கப்படும். தீக்காயம் தீ பற்றவுடன் எளிதில் பற்றக்கூடிய ஆடைகளை அணியாமல், இப்போ நைலான் மற்றும் பாலித்தீன் உள்ளிட்ட ஆடைகளை அணியாமல் காட்டன், பருத்தி உள்ளிட்ட ஆடைகளை அணிந்தால் கூடுதலாக சிறப்பாக இருக்கும் என்றும், பல்வேறு விபத்துகளை தவிர்ப்பதற்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் குழந்தைகளை நீண்ட மத்தாப்புகளை பிடிக்கும் போது நீண்ட இடைவெளி விட்டு பிடிக்க வேண்டும், குனிந்து தலையை குனிந்து பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது. ஆபத்தான முறையில் இல்லாமல் மகிழ்ச்சியான தீபாவளியை அனைவரும் கொண்டாட வேண்டும் என்பதே இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி பொதுமக்களும் தீபாவளி பண்டிகையை மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டும். தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதியை பார்த்தோம். தொடர்ச்சியாக குடும்பங்கள் இணைந்து இந்த தீபாவளி பண்டிகையை காலை முதலில் இருந்தே மகிழ்ச்சியாக கொண்டாடி வருவதும் குறிப்பிடத்தக்கது. நவீனா.
தமிழகத்தில் தீபாவளி பண்டிகைகள் களை கட்ட தொடங்கியிருக்கின்றன. கள தகவல்களுக்கு நன்றி சந்தோஷ். தீபாவளி பண்டிகையையொட்டி சென்னை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் அக்ரஹாரம் பகுதியில் மக்கள் குடும்பம் குடும்பமாக பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடி வருகின்றனர். கூடுதல் தகவல்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் நாகராஜன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். நாகராஜன், தற்பொழுது நீங்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தீபாவளி கொண்டாட்டங்கள் எவ்வாறாக இருக்கின்றன?
பொங்கக்கூடிய விதத்துல இந்தியா முழுவதும் சரி, இன்று நாளை உள்ளிட்ட நாட்கள்ல பல இடங்கள்ல பல்வேறு விதமான சிறப்புகளோட கொண்டாடப்படுது. அப்படி பார்க்கும் பொழுது சென்னையை பொறுத்த வரைக்கும் இன்று காலை வந்து சாரல் மழையோட தொடங்கி இருக்கக்கூடிய தீபாவளி தற்பொழுது மழை ஓய்ந்து இப்போ சரவெடியான தீபாவளியா தான் தொடங்கி இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா நான் இருக்கக்கூடிய இடம் வந்து திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி அஹ், கோவில். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் அக்ரஹாரத்தை சுத்தி இருக்கக்கூடிய அந்த பகுதி முழுவதுமாவே இன்னைக்கு காலையிலிருந்தே தீபாவளி அப்படிங்கிறது களை கட்டிய ஒரு சூழல்ல தான் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா குடும்பங்களோட புத்தாடைகள் அணிந்து வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி குறிப்பா ஆறுல இருந்து ஏழு மணி வரைக்கும் காலையிலையும் மாலை நேரத்துல ஏழு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும்ன்ற மாதிரியான பட்டாசு வெடிக்கக்கூடிய வழிகாட்டு விதிமுறைகளை தமிழ்நாடு அரசு வகுத்திருக்கிறது. அதை பின்பற்றி பொதுமக்கள் தங்களுடைய குடும்பங்களோட புத்தாடைகள் உடுத்தி இங்க ஆஹ், பட்டாசு வெடிச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த வழக்கமான முறையில தீபாவளியை கொண்டாடிட்டு வரக்கூடிய மக்கள் தங்களுடைய குடும்பங்களோட இனிப்புகள் செய்தும் காரவைகள் செய்தும் அதை பக்கத்து வீட்டுல இருக்கவங்களோட உறவினர்களோட பரிமாறி இந்த ஒரு நிகழ்வை பாரம்பரியமா செய்துட்டு இருக்கக்கூடியதை இங்க நம்ம திருவல்லிக்கேணி சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய அக்ரஹார பகுதி வசி அஹ் வசிக்கக்கூடிய மக்கள் நம்மள பார்க்க முடியுது. இங்க இருக்கவங்களோட நம்ம தீபாவளி செலிப்ரேஷனை பத்தி கேட்கலாம். வணக்கம், உங்களோட பேர் சொல்லுங்க. இந்த தீபாவளி அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு பாரம்பரியத்தை கொண்டுட்டு இருக்குது, உங்களுக்கு அது எவ்வளவு ஸ்பெஷல்?
எல்லாருக்கும் முதல்ல தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். பெருமாள் எல்லாரையும் நல்லபடியா வச்சுக்கட்டும். தீபாவளிங்கிறது நம்ம இந்தியால எல்லாரும் எந்த பாரபட்சமும் இல்லாம கொண்டாடுற ஒரு மிகப்பெரிய பண்டிகை. அஹ் இது பார்த்து எல்லாம் குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் எல்லாரும் உற்சாகமா இருப்பா. அதுக்கு காரணம் என்னன்னா, காலங்காத்தால சீக்கிரமா எழுந்து எண்ணெய் தேய்ச்சி தீர்த்தா மாடி சீக்கா பொடி வச்சுட்டு குளிச்சுட்டு பெரியவாளை சேவிச்சுட்டு புது ட்ரெஸ் வாங்கி போட்டுண்டு பட்டாசு வெடிக்க குழந்தைகள் போயிடும். குழந்தைகளுக்கு என்ன சந்தோஷம்? புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு, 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 பட்டாசு. நாங்களாம் சின்ன குழந்தையா இருக்கிறச்சு ஒரு வாரம் முன்னாடிலேருந்து தீபாவளிக்காக ஏங்கிட்டே இருப்போம். எப்படா இந்த ட்ரெஸ் எடுத்து தருவா, எப்படா இந்த பட்டாசை ஓப்பன் பண்ணுவான்னு.
இப்போ என்ன பசங்களுக்கு எப்போவுமே புது ட்ரெஸ் நினச்சா வாங்கிட்டு வரோம், நினச்சா எல்லாம் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த பட்டாசுங்கிற விஷயம் வந்து தீபாவளிக்கு மாத்திரம்தான். இது குழந்தைகளுக்கு. நம்மள மாதிரி பெரியவாளுக்கெல்லாம் பார்த்தேன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஒரு குடும்பமாக வெடிக்கிறது. ஏன்னா இப்போ எல்லாரும் ஆஃபீஸ் போகிறோம், அங்கே இங்கே ஓடுறோம், அஞ்சு நாள் ஆஃபீஸு, ஸ்கூலு, டியூஷன், அது இதுன்னு. ஸோ இது ஒரு பண்டிகை அன்னைக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வெடிப்போம். நம்ம ஆத்துக்கு நிறைய பேர் வருவோம், நம்ம நிறைய பேர் ஆத்துக்கு போவோம். இது இதை இது இது ஒரு இந்த மாதிரி ஒரு கெட் டுகெதர்னஸ் இருக்கணுங்கிறதுக்காக கொண்டு வந்த விஷயம் மேல் பெரியவாள்லாம் கொண்டு வந்தது தான் பண்டிகைகள். அதே நேரத்தில் அந்த பண்டிகையை நம்ம பெருமாளை நினச்சிட்டு பண்ணோன்னா நம்ம வாழ்க்கை சுபிக்ஷமாக இருக்கும்.
பலகாரங்கள்லாம் என்னென்ன பலகாரம் பண்ணிருக்கீங்க? உறவினர்கள் கொடுக்கறது வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். நீங்க என்ன பலகாரம் வீட்டுல பண்ணிருக்கீங்க?
நானா குலோப் ஜாமுன் பண்ணேன், அப்புறம் செவன் கப் கேக் பண்ணேன், ரிப்பன் பக்கோடா பண்ணேன், ஓமப்பொடி பண்ணேன், தயிர் மொனோப்புன்னு நாங்கள் முறுக்கில் தயிர் சேர்த்து ஒன்று பண்ணுவோம், தயிர் மொனோப்பு பண்ணேன், அப்புறம் சாதா முறுக்கு பண்ணேன், அப்புறம் வேற என்ன, அவ்வளோதான் ஞாபகம் இருக்குது.
என்ன இருந்தாலும் சரி, லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு பார்சல் கொடுங்க.
கொடுத்தா போச்சு, இப்பயே வாங்க.
வணக்கம், உங்களுடைய பேரு? இந்த தீபாவளி உங்களுக்கு எவ்வளவு ஸ்பெஷலா இருக்கு? குடும்பத்தோட கொண்டாடக்கூடிய நிகழ்வு அண்ட் இங்க எவ்வளவு ஸ்பெஷல்?
இங்கே திருவல்லிக்கேணினாலே அஹ், பார்த்தசாரதி பெருமாள் வந்து இந்த நரகாசுரனை இது பண்ண தினம் இன்னைக்கு. ஸோ அதனால் இங்கே இருக்கிற இதுலேயே திருவல்லிக்கேணியில் தான் இந்த பட்டாசுன்றது. சாயங்காலம் வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் பெருமாள் புறப்பாடாகும். இங்கே புறப்பாட்டில் ஃபுல்லாக வான வேடிக்கைகள் இதெல்லாம் நடக்கும். ஆனால் ஆக்சுவலி இந்த இது யாருக்கு ஃபஸ்ட்டு நம்ம பண்ணணும்னா இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ், அதுக்கப்புறம் இந்த துப்புரவு பணியாளர்களுக்காக இந்த தீபாவளியை நம்ம கொண்டாடணும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நம்மளுக்கு இங்கே இந்த பண்டிகையே ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கும். அதனால் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.
தீபாவளி பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. கள தகவல்களுக்கு நன்றி நாகராஜன்.